திமுக விவசாயிகளை வஞ்சித்திருக்கிறது வெளிப்பாடு இரண்டாயிரத்தி எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று விவசாயிகள் எண்ணியிருக்கிறார்கள் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகரத்துக்குட்பட்ட பகுதிகளில் அதிமுக பூத் கமிட்டி மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது கூட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் காமராஜ் தலைமை வகித்து ஆலோசனைகளை வழங்கினார் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகர பகுதியான வார்டு ஆறு முதல் இருபது முப்பது முதல் முப்பத்தி மூன்று வார்டு பகுதிகளுக்கான உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர் அவர்களுக்கு முன்னாள் அமைச்சர் காமராஜ் ஆலோசனைகளை வழங்கி பேசினார் அப்போது பேசிய அவர் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் பருத்தி ஏலத்திற்கே வெளி மாவட்டங்கள் வெளி மாநிலங்களில் இருந்து வருபவர்களை ஏலம் எடுக்க விடாமல் விவசாயிகளை ஏமாற்றி திமுகவினரே ஒரு அமைப்பை உருவாக்கி செயற்கையாக விலை குறைப்பு ஏற்படுத்தி குறைந்த விலைக்கு பருத்தியை கொள்முதல் செய்தனர் இதற்கு எடப்பாடியார் போராட்டம் அறிவித்தவுடனே கொள்முதல் விலையை உயர்த்தி வெளி மாவட்ட மாநில கொள்முதல் செய்பவர்களை ஏலத்திற்கு அனுமதித்தனர் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மீடியாவில் மட்டும் ஆட்சி நடக்கிறது என்றால் அது திமுக ஆட்சி மட்டும்தான் நான்கரை ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு இனிமேல் எந்த அதிகாரிகளும் உதவ மாட்டார்கள் தமிழகம் முழுவதும் ஐந்து லட்சம் ஓஏபிகளுக்கு நிவாரணத் தொகை வழங்கியது அதிமுக ஆட்சியில் மட்டும்தான் திமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு நிவாரணம் பயிர்களுக்கு பயிர் காப்பீடு இல்லை விவசாயிகள் கொதித்து போய் இருக்கிறார்கள் இதனுடைய வெளிப்பாடு எடப்பாடியாரை முதலமைச்சராக்க வேண்டும் என எண்ணி இருக்கிறார்கள் என்று கூறினார் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் இளவரசன் கழக அமைப்பு செயலாளர் சிவா ராஜமாணிக்கம் நகர செயலாளர் ஆர் ஜி குமார் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பொன் வாசுகிராம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் முருகு சசிகுமார் தஞ்சை மத்திய மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் விக்னேஷ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனா்